வணக்கம், இது உங்கள் black sea. ஒரு வழியா ஜக்கியோட ஈசா ஃபவுண்டேஷனுக்குள்ள போலீஸ் அதிரடியா இறங்கிட்டாங்கங்க. ஜக்கின்னு சொன்னா வேற இந்த ஆளுக்கு கோவம் வருமே, அதனால கண்டிப்பா ஜக்கின்னு தான் அந்த வீடியோ ஃபுல்லா பேச போறோம். சரி, ஜக்கியோட ஈசா ஃபவுண்டேஷனுக்குள்ள இறங்கிட்டாங்க. நம்ம நினைக்கிற மாதிரிலாம் இந்த மாநகர காவலர் மாதிரியோ இல்ல ஏதாவது விஜயகாந்த் படத்துல வர கிளைமேக்ஸ் மாதிரியோ அதிரடியாலாம் இருக்கும் ரிசல்ட் எல்லாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனா இப்போதைக்கு சந்தோஷமா இருக்கு. இந்த லட்டு பிரச்சனையில ஆஹ் இவர் நம்ம piyush manush அவர்கள் வந்து ஒரு வீடியோ போடுறாருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏதோ ஒரு இதே ஈஷா ஃபவுண்டேஷன் கேஸ் விஷயமா உள்ள போறாரு போல பத்திரிகையாளர்கள் கிட்ட. அதுக்கு முன்னாடி இந்த rss bjp காரங்க அவர் வந்து லட்டு விஷயத்துக்காக வந்து அடிச்ச வீடியோ எல்லாம் ரிலீஸ் ஆச்சு இல்ல, அதனால அண்ணன் குஷி ஆயிட்டாரு. ஈசா ஃபவுண்டேஷனுக்குள்ள போலீஸ் போயிடுச்சு, மெட்ராஸ் ஹைகோர்ட் வேற தலையில குட்டி அனுப்பிச்சிருக்கு, நிறைய விஷயங்களுக்கு வந்து பதில் கேட்டிருக்காங்க. அதனால அண்ணன் குஷியில இன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதுல முக்கியமா வந்து piyush manush என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு சிவராத்திரி அப்போ, எந்த சிவராத்திரின்னு எனக்கு ஞாபகம் இல்ல, அன்னைக்கு நைட் வந்து ஒரு பெண்ணை வந்து இவங்க பாலியல் வன்கொடுமை செய்து கொலை பண்ணி புதைச்சதுக்கான வேற அந்த டிஸ்கஷன் வேற போகும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி வீடியோ போட்டிருந்தாங்க. அது வந்து நீங்க யாரும் பாக்கலைன்னா u two Brutus ஷார்ட்ஸ் வீடியோல அப்லோட் பண்ணிருக்காங்க. அப்புறம் அவரோட ஃபேஸ்புக், அவரோட வாட்ஸ்அப் அக்கௌண்ட் எல்லாத்துலயுமே அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு. பார்க்காதவங்க அங்க போய் பார்த்துக்கோங்க. கேஸை பத்தி ஷார்ட்டா பார்த்துட்டு வந்துடலாம். ஒன்னும் இல்ல, பத்து வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட ஒரு கேஸுங்க. தன்னோட இரண்டு மகள்கள் வந்து ஈசா ஃபவுண்டேஷன்லயே தங்கிட்டாங்க, எங்களுக்கு வந்து எங்களுடைய மகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி ப்ரொஃபஸரா இருந்தவர் இப்ப ரிட்டையர் ஆயிட்டாரு. அவர் பேர் வந்து காமராஜ். அவர் அறுபத்தி ஒன்பது வயதாகுது. அவங்களுடைய மகள்களுக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு நாற்பத்தி ரெண்டு வயசு இப்போ, இன்னொருத்தவங்க முப்பத்தெட்டு வயசு. இந்த நாற்பத்தி ரெண்டு வயசு பொண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுலயே முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் கம்பெனில வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் யூகேல மேல் படிப்புக்காக போனவங்க. அங்கேயுமே ஒரு லட்சம் ரூபாய் கிட்ட மாச சம்பளம் அந்த பீரியட்லயே வாங்கிட்டு இருந்தவங்க கல்யாணமாக்கி யூஎஸ்க்கு போறாங்க. அப்புறம் கணவனுக்கும் மனைவிக்கும் ஒத்து வரல அப்படின்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்கிட்டு அப்பா வீட்டுக்கு வராங்க. வந்தவங்க வீட்டுல இருந்திருக்கலாம், வேலைக்கு போயிருந்திருக்கலாம், இன்னொரு கல்யாணம் முடிச்சிருந்திருக்கலாம். அவங்க கரகம் ஈசா ஃபவுண்டேஷனுக்கு யோகா கத்துக்கிறேன்னு போனவங்க அங்கேயே அப்படியே தங்கிட்டாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணி அவங்களோட தங்கச்சியும் அவங்களும் வந்து படிச்சு முடிச்சுட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அக்கா கூட போயிட்டாங்க, அங்கேயே போய் தங்கிட்டாங்க. இப்ப எங்க ரெண்டு மகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் வந்து கேஸ் போடுறாரு. அது இத்தனை வருஷம் இழுத்தடிச்சு இப்போதான் அதோட இது வந்து வந்திருக்கு. அதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் சில கேள்விகளை வச்சிருக்கு, அதை பத்தி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அப்பாவும் பொண்ணும் பேசிக்கிட்ட ஒரு ஆடியோ வந்து ரிலீஸ் ஆகுது. நக்கீரனுடைய யூடியூப் சேனல்ல வந்து போய் பாருங்க. இல்லாட்டினா அவங்களோட ட்விட்டர் பேஜ் ஃபாலோ பண்ணீங்கன்னா அதுலயே அந்த வீடியோஸ் வந்து ஆடியோஸ் வந்து நீங்க கேட்கலாம். அதுல அப்பா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முக்கியமான ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன். அதாவது ஈஷாக்கு போனவங்க தான் செத்து போயிடுறாங்களே, எங்களுக்கு பயமா இருக்குல்லன்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. ரொம்ப கிளியராலாம் இருக்காது, நல்லா உத்து கவனிச்சிங்க அப்படின்னா. அப்ப அவங்க அப்பாக்கு எவ்வளவு விதமான பயம் இருக்கு, அந்த பயத்தை தான் piyush manush கூட சொல்றாரு. என்ன அப்படின்னா, அந்த சிவராத்திரி அப்புறம் ஒரு பொண்ணு இறந்திருக்காங்க. அது மட்டுமா, ஒரு வீடியோ ரிலீஸ் ஆச்சுல, ஒரு பொண்ணு வந்து ஒரு நாலஞ்சு நாள் ஒரு கேம்புக்கு ஈஷாக்குள்ள போனவங்க, அவங்க ஹஸ்பண்ட் தான் போய் விட்டுட்டு வந்திருக்கிறாரு. ஆஹ் அவங்க வந்து ஓடி போற மாதிரி அந்த சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருந்துச்சு. ஆனா அவங்களோட பணம் தான் வந்து கண்டுபிடிச்சாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கேசுகள் இருக்கு. அதாவது யானையோடைய வழித்தடங்களை மறைச்சிட்டு பில்டிங் கட்டினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் ஃபென்ஸ் எல்லாம் வச்சது, காம்பவுண்ட் சுவர் எல்லாம் வச்சதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதோட சேர்ந்து இந்த மாதிரியான மர்மமான முறைகள்ல வந்து அங்க இறப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. சரி, இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து இந்த விஷயத்தை நல்லா ஆராய்ஞ்சிட்டு ஜக்கியோட லாயர் கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா சில கேள்விகளை வைக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, ஏங்க ஆஹ் அவங்கள வந்து அட்லீஸ்ட் நீங்க குறைஞ்சபட்சம் அவங்க அப்பா அம்மாவை பாக்குறதுக்கு வாரத்துக்கு ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை அனுப்பலாம்ல, அதானே அவங்க கேக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவர் பெரிய ஆள் என்ன சொல்றாரு, லாயர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லங்க அது வந்து வயசு வந்த பொண்ணுங்க, நம்ம எதுவும் சொல்ல முடியாது, அது அவங்களுடைய விருப்ப வெறுப்ப பொறுத்தது, அவங்க போகணும்னு ஆசைப்பட்டாதானே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தெளிவான பதில் தான் சொல்றாரு. சொன்ன உடனே அதெல்லாம் சரிதாயா, ஆஹ் முக்கியமா நான் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா, ஜட்ஜ் சுப்பிரமணியன் ஏன் இங்க அவரோட குறிப்பிடுறோம் அப்படின்னா அவரோட ஒவ்வொரு கேள்விகளும் தரம். சரி, ஆஹ் அதெல்லாம் சரிதான்ப்பா, அதெல்லாம் எங்களுக்கும் தெரியும், அவங்க வயசு வந்த பிள்ளைங்க அவங்களோட விருப்ப வெறுப்பப்படிதான் இருக்கணும். ஆனா இந்த கேஸ்ல எனக்கு கொடுக்கப்பட்டதையும் தாண்டி நான் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணேன், அந்த கேள்வியை நான் உங்ககிட்ட கேட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு லாயரை பத்தி என்ன கேக்குறாங்க அப்படின்னா, சரி அவரு தன்னுடைய சொந்த பொண்ணுக்கு இவ்ளோ செலவு பண்ணி இவ்ளோ கிராண்டா வந்து திருமணம் முடிச்சு வைக்கிறாரு, ஆனா வந்துட்டு யாரோ பெத்த பிள்ளைங்களை வந்து கூட்டிட்டு வந்து மொட்டை அடிச்சு சன்னியாசமாக்கி ஏன் உட்கார வைக்கணும், வீட்டுக்கு கூட ஏன் விடக்கூடாது, அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு சொன்னோடனே அதுக்கும் சேம் பதில தான் வந்து அந்த லாயர் கொடுக்குறாரு. அதுக்கு இவங்க என்ன சொல்றாங்க லாயர் அப்படின்னு சொன்னா, you will not understand because you are appearing for a particular person அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க புரிஞ்சுக்க போறது இல்லை, ஏன்னா நீங்க அந்த பார்ட்டிக்காக வந்து அப்பியர் ஆயிருக்கீங்க, நான் சொல்றது உங்களுக்கு புரியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, piyush manush போய் ஒரு அடி வாங்கினார் ஒரு இடத்துலன்னு சொன்னாலும் அதற்கும் குறிப்பிட்டிருக்காரு piyush manush அவர்கள் அவரோட இதுல. அதாவது என்ன அப்படின்னா, இந்த ஈஷா மையத்துக்குள்ளே வந்து டாக்டர் ஒருத்தவங்க இருப்பாங்க போல, அவங்களுக்கு ஏதாவது என்ன நடந்துச்சுன்னா பாக்குறதுக்கு அவன் டாக்டரா இருக்கணும்ல, இருக்கிற இடம் அப்படி இருந்தா அப்படிதானே இருக்க முடியும். அங்க வந்து வர சின்ன பிள்ளைங்க கிட்ட ஏதோ பிரச்சனை எல்லாம் சில்மிஷன் எல்லாம் பண்ணிருப்பான் போல, அவன் மேல போக்சோ வந்து வழக்கு இருக்கு, அது ரிலேட்டடா தான் வந்து என்ன கூப்பிட்டு இருந்தாங்க விசாரிக்கிறதுக்கு. அங்க வந்து ஜேர்னலிஸ்ட் வந்து கிடுக்குப்பிடி கேள்வி எல்லாம் கேட்டு என்ன என்ன மடக்க முயற்சி செஞ்சாங்க, ஆஹ் யாருமே வந்து அவங்கள எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாரு. அப்பதான் வந்து இந்த லட்டு விஷயத்துல R S S B J P சங்கிங்க கூட அடிச்சாங்கன்னு நினைக்கிறேன், அந்த வீடியோ ரிலீஸ் ஆனது. piyush manush அவர்களுக்கு நம்ம வந்து நிச்சயமா ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா சில விஷயங்கள் நம்மளுக்கு கருத்து முரண் இருக்கலாம், இருந்தாலும் ஆஹ் இந்த மாதிரி piyush manush அடிக்கிறதா இருக்கட்டும், இல்ல அவர் மேல நிறைய கேஸ் போடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஒரு மனுஷனை வந்து சோர்வடைய வச்சிடும். போதுண்டா, நான் எதுக்குடா இந்த சமூகத்துக்கு ஏதாவது செஞ்சுட்டு இருக்கணும், நான் எதுக்கு செய்யணும், நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்க கூட சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்லி யோசிக்க வைக்கும். ஆனா தொடர்ந்து இவ்ளோ வன்முறைகள், போலீஸே கூட அவரை தாக்கியிருக்காங்கன்னு ஒரு முன்னாடி பல வீடியோல சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் இந்த bjp சங்கிங்க எல்லாருமே தாக்குதலுக்கு உட்படுத்தினாலும் அவர் வந்து தளராம திரும்ப திரும்ப வந்து அவரோட விஷயத்த செஞ்சுட்டே இருக்கிறாரு. முக்கியமா இந்த ஈஷா ஃபவுண்டேஷனை வந்து ஃபோர்ஸ் பண்ணியே தீருவாங்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் வெளிக்கொண்டுட்டே வந்துட்டு இருக்காரு. அதுலதான் வந்துட்டு இந்த ஒரு விஷயமும், இந்த போக்சோ விஷயமா இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிவராத்திரியில அந்த பெண் மர்மமான முறையில இறந்து போனதா இருக்கட்டும், அதெல்லாமே சோ வந்து குஷி ஆயிட்டாரு அண்ணா. கருப்பர் கூட்டம் வந்து கந்த சஷ்டி கவசத்தை டீகோட் பண்ணி பேசியிருந்தாங்க. லெஃப்ட் ஐடியாலஜிஸ் பேசுற ஒரு சிலரே வந்து இந்த இந்த வார்த்தைங்கெல்லாம் முகம் சொல்லிக்கிற மாதிரி இருக்கு, பேசியிருக்க வேணாம்னு கூட சொல்லி இருந்திருப்பாங்க. அப்படி உங்களுக்கு எல்லாம் மனசு புண்பட்டிருந்துச்சு அப்படின்னா கூட ஒரு கேஸை போட்டு அவங்களை வான் பண்ணி அனுப்பி இருந்திருக்கணும். ஆனா மொத்த சேனலையுமே வந்து மனசு புண்பட்டுருச்சுன்னு வந்து ஓச்சு விட்டாங்க. இதுக்கு கொண்டாட்டம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா seeman கட்சிக்காரங்களுக்கு. அவர் கட்சியில முன்னாடி பயணித்த ஒருவர், அதுக்கப்புறம் அவர் வந்துட்டாரு, ஒரு dmk ல சேர்ந்துட்டாரு. அவர் தான் வந்து இந்த இதை வச்சு நம்ம அரசியல் பண்ணுவோம்னு சொல்லிட்டு seeman கிட்ட எடுத்து கொடுத்திருக்காரு. ஆனா அதை seeman மறுநாளே நேத்து மதுவதிட்ட போய் வந்து அடி வாங்கினாலும் ஒரு கிழவன் யா அர்ஜுன் சம்பத் வேட்டி கட்டிட்டு குதிச்சு குதிச்சு ஓடி மதுவதி ஆக்க போறான். கீழே கீழே விழுந்துட்டேன்னு வச்சுக்கோ, வயசான காலத்துல எதுக்கு இதெல்லாம் ஆஹ் வேட்டியை கட்டிட்டு. சரி, அர்ஜுன் சம்பத்திட்ட கொடுத்து அதை பிரச்சனை பண்ணி அதை என்னெல்லாம் பண்ணாங்க. ஆனா jaggi vasudev ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா டெலிகாஸ்டே ஆயிருக்கு. அதாவது யசோதை, அது கிருஷ்ணனுடைய வளர்ப்பு தாய், அவங்களுக்கு வந்து கிருஷ்ணன் ஆறு ஏழு வயசு இருக்கும்போது நல்லா கொழுப்பு முழுக்குன்னு இருப்பார் போல கண்ணன். அப்போ வந்து அவங்களுக்கு அவர் மேல வந்து ஈர்ப்பு வந்துருச்சு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இங்க பாஸ் பண்ணுங்க. அதாவது மகாவிஷ்ணு யாரோட சிஷ்யன்னு சொல்லிக்கிறான்? இந்த சத்குருவோட சிஷ்யன். மகாவிஷ்ணு யாருன்னு கேக்குறீங்களா? இந்த இப்ப உள்ள போனானே ஆஹ் சீமானோட தம்பி அவன் தான். அவன் என்ன சொல்றான்? அவன் ஒரு கதை சொல்றான். அதாவது முருகனுக்கு ஒரு பக்தர் இருந்தாராம். அந்த பக்தர் இப்ப கடவுள் ஆயிட்டார் போல, அவருக்கு கோவில்லாம் இருக்குது போல. அவர் வந்து அவரை பத்தின ஒரு கதை சொல்லும் போது அவர் எவ்வளவு பெரிய இதா இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து ஒரு கதை சொல்றாரு. அதாவது அம்மா கூட வந்து பையன் புணர்வது வந்து சரியா தப்பா அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. இவங்க எல்லாம் இந்த மாதிரி பேசினா யாருக்குமே மனசு புண்பட மாட்டேங்குது. ஆனா வைரமுத்துவோ இல்லைன்னா வேற யாரா நம்ம வாக்குலோ இது மாதிரி ஏதாவது சொல்லிட்டா மனசு புண்பட்டுன்னு வந்துட வேண்டியது. லட்டு விஷயத்துக்கு எவ்வளவு பெரிய வீடியோ எல்லாம் மதுவந்தி போட்டுச்சு. அதெல்லாம் இந்த இவர் பேசுனதை பாத்துச்சா இல்லையா? அதாவது கிருஷ்ணனோட வளர்ப்பு தாய்க்கு வந்து கிருஷ்ணன் மேல வந்து ஆசை வந்துருதாமா. நான் வந்து ரொம்ப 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 தன்மையா அந்த கதையை சொல்றேன், எங்கேயும் வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்ட்டு. அது எவ்வளவு நீங்க தேடி படிச்சு பாருங்க, அவ்வளவு வக்கரமா அந்த கதையை சொல்லியிருப்பாரு அவர். அப்படியே குளோரிஃபை பண்ணி அதை பேசியிருப்பாரு. இவர் மேல யாருமே வந்து எந்த கேஸும் கொடுக்க மாட்டாங்க, மனசு புண்படாது. இவங்க ஏன் இவரை காப்பாத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அவாக்கெல்லாம் இவங்களை ஏன் காப்பாத்துறாங்கன்னா, இவர் அவங்கள காப்பாத்துவாரு. எங்கன்னு கேக்குறீங்களா? இப்ப ரீசெண்டா ஒரு இதெல்லாம் எடுத்திருந்தால ஒரு ஸ்டாண்டு, ஒன் நைட் ஸ்டாண்ட் இல்ல, ஒன் நைட் ஸ்டாண்டு சிவராத்திரி அன்னைக்கு எடுத்தாரு. அன்னைக்குதான் வந்து அந்த பொண்ணு செத்து போயிடுச்சு. ஒன் நைட் ஸ்டாண்ட்ல வந்து ஒன்லி நல்லா காசு இருக்கவங்க தான் போக முடியும், நடிகைகள் கூட தான் குத்தாட்டம் ஆடுவாரு. அது இல்ல அது இல்ல. இன்னொரு ஸ்டாண்ட் எடுத்திருந்தார்லப்பா, ஆஹ் கோயில்கள்லாம் வந்துட்டு ஆஹ் கவர்மெண்ட் கிட்ட ஏன் இருக்கணும், அது வந்து பப்ளிக் கிட்ட இருக்கணும் அப்படின்னாரு. கவர்மெண்ட் என்னது? கவர்மெண்டே பப்ளிக் தான். கவர்மெண்ட் பப்ளிக் சர்வீசஸ் தான் எல்லா சர்வீசஸும் வச்சிருக்காங்க. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு தானே. யார் அந்த தனிப்பட்ட பப்ளிக்னு தான் தெரியல. ஆஹ் இப்ப பாத்தீங்களா, யார் யாரை காப்பாத்துறாங்கன்னு புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ஊர் உலகத்துல ஒரு கடவுளை வச்சுட்டு அவன் அவன் எவ்வளவு நிம்மதியா இருக்கான். நம்மளுக்கு தான் எத்தனை கடவுள்கள், எத்தனை அவதாரங்கள், அதை வச்சுட்டே நம்ம நிம்மதியா இருப்போம். அதை தாண்டி நான் வந்து இடைத்தரகர் அப்படிங்கிற மாதிரி, கடவுளுக்கும் உங்களுக்கும் நான் கம்யூனிகேட்டர் அப்படிங்கிற மாதிரி ஐயருங்க, பூசாரிங்க. இந்த சைடு பார்த்தா சாமியாருங்க, குருஜிங்க, சித்தர்கள்னு இவங்க வேற. போதுண்டா சாமி, எங்களால் முடியலடா, யாரை நம்ப எதை நம்பனே தெரியல, ஒரே குழப்பத்துல பணத்தெல்லாம் கொடுத்து ஏமாந்து போய் உட்கார்ந்துருக்காங்க. புதுசு புதுசா கிளம்பி வராங்க, யார் யாரோ, யாரை நம்பினே தெரியல. இப்போ சத்குருவே மண்டை பலாந்து போய் அப்போலோ ஹாஸ்பிட்டல் படுத்திருந்தாருல, பிரெயின்ல ஏதோ பிரச்சனை அப்படின்ட்டு நியூரோ இஷ்யூன்னு சொல்லிட்டு. இவங்களுக்கு எல்லாமே பாருங்க, ஒரு பெரிய நோய் அப்படின்னா இவங்களே ஹாஸ்பிட்டல் தான் போறாங்க. இப்போ பால் தினகராஜ் அவங்களுடைய ஃபேமிலியில ஏதோ ஏதோ பிரச்சனை அப்பமோ அவங்க வந்து இந்த புஷ் மந்திரம் எல்லாம் செஞ்சு சரி பண்ணிக்கல, அவங்களும் ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட் பண்ணாங்க. எந்த ரிலீஜியஸா இருந்தாலும் சரி, நான் இது பண்ணிடுவேன் அது பண்றேன்னு சொல்றவங்க யாருமே வந்து பெரிய பெரிய நோய்களுக்கு வந்து அவங்க நேரா போய் படுத்துக்கிறது பெரிய ஹாஸ்பிட்டலா தான் இருக்கும். ஏன் இந்த பாபா ராம்தேவ் ஊர் உலகத்துக்கே மருந்து சொல்லுவான், எல்லாத்துக்கும் கொரோனாக்கே மருந்து இருக்குன்னு சொல்லி சொன்னார்ல, என்ன பண்ணாரு? அவருக்கு மூட்டு வலி, மூட்டு வலிங்க, ஜஸ்ட் ஜாயிண்ட் பெயின், எல்லாத்துக்கும் ஆர்த்தோ பிரச்சனை வரும் தானே வயசானா, அதுதான். அதுக்கு எங்க போய் படுத்தாரு? அமெரிக்கால வந்து படுத்தாரு. இப்படி இவங்க எல்லாருக்கும் பெரிய பெரிய நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்கள்லாம் வரும்போது வந்து படுத்துருவாங்க. ஒண்ணும் இல்ல, நம்மள மாதிரி ஆளுங்க மந்திரம் தந்திரம்ட்டு இல்லைன்னா போய் வேப்பல அடிச்சுட்டு உட்கார்ந்துருப்போம். ஆனா பெரிய நோய்க்கு ஆஸ்பத்திரிக்கு தான் வருவோம். இவங்கள மாதிரி ஆளுங்க சின்ன சின்ன நோய்க்கு எங்க போறாங்கன்னு தெரியாது, ஆனா பெரிய நோய்க்கு ஹாஸ்பிட்டல் தான் வந்தாகணும். பால் தினகரன் வீட்டுல தானே கனடாக்கு போயிருந்ததாவும் ஹோட்டல்லயே ரொம்ப நாளா தங்கி இருந்ததாவும், அதுக்கப்புறம் ஏசப்பா எங்களுக்கு ஒரு வீடு குடி ஏசப்பான்னு கேட்டதுக்கு அப்புறம் மறுநாளே வீடு கிடைச்சது, நினைச்ச மாதிரியே கார் கிடைச்சதெல்லாம் சொல்லியிருந்தாங்கல்ல. அந்த ஏசப்பா கிட்ட எதுக்கு இந்த பொதுமக்களுக்காக அவங்க வேண்டிக்கவே மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. நீட்டு பிரச்சனை வே தீர்த்து வைங்க ஏசப்பான்னு வேண்டலாம் வேண்ட மாட்டாங்க. நான் யாரையும் குறை சொல்லப்பா, எங்களோட ரெக்வஸ்டா வைக்கிறேன், அவ்வளவுதான். உம் அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழா தமிழால நினைக்கிறேன் ஒரு ப்ரோக்ராம்ல ஒரு சின்ன கட்டிங்ஸ் தான் பார்த்தேன். வட சாமியாரா இல்லாட்டினா வட மாரியம்மன்னான்னு தெரியல, ஒரு மாரியம்மன் கோவில்ல அவர் வந்து வெளியில வச்சுதான் வந்து வடை சுடுறாரு. எண்ணெய் சட்டிக்குள்ள கையை விட்டு வடை எடுத்து தருவாராம். அது என்ன ஸ்பெஷாலிட்டின்னு தெரியல. அதுல ஏழு வடைகள் மட்டும் ஏலத்துல விடுவாங்களாம். பதினாலாயிரம் ரூபாய்க்குலாம் வந்து ஒருத்த வடை போகுமாமா. மத்த வடைங்கெல்லாம் சுடுற வடைங்கெல்லாம் வந்து சும்மாவே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஏழு வடை இப்போ யாருக்கு கொடுப்பாரு அப்படின்னா மகப்பேறு வேண்டி ஆஹ் குழந்தை பாக்கியம் வேண்டி வரவங்களுக்கு கொடுப்பாங்களாமா. சரி, அதை நான் எதுவுமே சொல்ல வரல, உங்களோட நம்பிக்கை, நம்ம யாரோட நம்பிக்கையும் தலையிட வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, நம்மளுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. இருந்தாலும் என்ன கேள்வி அப்படின்னா, அப்ப ஏன் சென்னையிலேயே இங்கிட்டு திரும்பினா அங்கிட்டு திரும்பினா அத்தனை ஃபெர்டிலிட்டி சென்டர் இருக்குன்னு எனக்கு தெரியல. எல்லாத்தையும் மூடிடலாமா பேசாம? இத்தனை சாமியார் இருக்கீங்க, பேசாம கோயில மூடிடலாமா? ஏகப்பட்ட அலிகேஷன்ஸ் பிரச்சனைகள் இந்த ஜக்கி மேல இருந்தாலும் இப்ப ரீசெண்டா உங்களுக்கு இன்னொரு அலிகேஷன்ஸ் கேள்விப்பட்டிருந்திருப்பீங்க, மின்சார மயானம். ஓகே, அது பாத்தீங்க அப்படின்னா ஒரு அவரோட அந்த கட்டி வச்சிருக்கிறாருல அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்துல எங்கேயோ கட்டி இருக்கிறாரு போல. அதுல வந்து எல்லா விதமான அப்ரூவல் சர்டிபிகேஷன் வாங்கிட்டாரு போல. முக்கியமா இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் இதெல்லாம் என்னென்ன வாங்கணுமோ அதை வாங்கிட்டாராம். ஆனா அதை விட ரொம்ப முக்கியமான ஒண்ணு, அது வில்லேஜுக்குள்ள இருக்கிறனால வில்லேஜ் பஞ்சாயத்துக்குன்னு ஒரு ரூல் இருக்குமாமா, அவங்க கிட்ட ஒரு அப்ரூவல் வாங்கணுமாமா. அது என்ன அப்படின்னா, ஒரு குடியிருப்பு இருக்கு இல்லாட்டினா நீர்நிலையங்கள் இருக்கு அப்படின்னா அதுல இருந்து நைன்டி கிலோமீட்டர்ஸ் தூரத்துக்குள்ள இந்த மாதிரியான மயானங்கள் அமைக்கக்கூடாது, மின்சார மயானங்கள் அமைக்கக்கூடாது போல. ஆனா அந்த அப்ரூவல் வாங்கல. அதுக்கப்புறம் அதனால வந்து அவங்க ஏதோ கேஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பக்கத்தலைக்கு பாயாசம் கேட்கறது, அதோட அர்த்தம் உங்களுக்கு அப்புறமா புரியும். நான் வந்து பதினாலு சென்டர்ஸ் இந்த மாதிரி வந்து மயானங்கள் வந்து சென்னையில அடையாறு எல்லா இடத்துலயும் நான் ஓபன் பண்ணியிருக்கேன், அங்கெல்லாம் எந்த பிரச்சனையும் வரல, எல்லாம் நான் பர்ஃபெக்டா வந்து அப்ரூவல் வாங்கி தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் ஓகே பாஸ், இப்ப எதுக்கு இந்த ஈசா ஃபவுண்டேஷன் கிட்ட இல்ல உள்ள உங்களுக்கு ஒரு மயானம் ப்ளீஸ் சொல்லுங்க. ஏன்னா இல்லப்பா பக்கத்து இலைக்கு பாயாசத்தை நீங்க கனெக்ட் பண்ணிக்கோங்க, நான் கனெக்ட் பண்ணல. ஆனா எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு, உங்களுடைய மனைவியோடைய இறப்புல வந்து பெரிய சந்தேகங்கள் இருக்குன்னு சொல்லி நியூஸ் வருது. அதுல முக்கியமா நீங்க வந்து பிபிசிக்கோ என்டிடிவிக்கோ வந்துட்டு ஆஹ் விளக்கம் கொடுக்கும் போது ஆக்சுவலா ப்ராப்பர் வழக்கெல்லாம் ஒன்னும் கொடுக்கல, உங்களோட மனைவியோடைய சூசைடுன்னு சொல்லலாம், இல்லைன்னா அது மர்டரா இருக்கலாம். அதை குளோரிஃபை பண்ணி என்னவா சொல்றீங்க அப்படின்னா, அவங்களே விருப்பப்பட்டு வந்து ஆஹ் ஜீவசமாதி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்க அப்பா, அந்த பொண்ணோடைய அப்பா, அதாவது உங்க மாமனார் தான் உங்க மேல கேஸ் கொடுக்குறாரு, என்கிட்ட சொல்லாம நான் வரதுக்கு முன்னாடி அவசர அவசரமா எரிச்சுட்டாங்க, என்னது அவசர அவசரமா எரிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி கேஸ் கொடுக்குறாரு. நீங்க என்ன சொல்றீங்க? ஜீவசமாதி. ஜீவசமாதினா என்ன? அதாவது அவங்க வந்து அப்படியே சமாதி ஆயிருவாங்க, அவங்கள பரி பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, புதைச்சிருவாங்க அந்த இடத்துல. ஆனா நீங்க எதுக்கு எரிச்சீங்க? அவங்க ஜீவ சமாதி ஆக போறேன்னு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி எப்பமா சொல்லிட்டாங்கன்னு வேற அதுல சொல்றாரு. ஆஹ் அந்த பொண்ணுக்காக, அவங்களுடைய டாட்டருக்காக வந்து நகைகள்லாம் எடுத்து வச்சுட்டாங்க, எல்லாமே பண்ணிட்டாங்க, அவங்கள வெல் ப்ரிப்பேர்ட் ஆக்கிட்டாங்க அவங்க அப்பா கூட வளர்றதுக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது முன்னவே வந்து தன்னோட சாவு, நான் சாவ போறேன், ஜீவ சமாதி ஆக போறேன்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தா நீங்க வந்து பெத்த பிள்ளை காரணத்துக்காவது அவங்க அப்பா கிட்ட நீங்க இன்ஃபார்ம் பண்ணிருக்கணுமா இல்லையா? அவர் வந்து உங்க மனசை மாத்தி இருந்திருக்கலாம், என்ன வேணா பண்ணியிருந்திருக்கலாம். ஆனா நீங்க அதுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா, அதாவது உடலை விட்டு பிரியணும், உடல்ங்கிறது நம்ம பாரோ பண்ணிட்டு வந்திருக்கோம் கடவுள்கிட்ட இருந்து, அதுல இருந்து ஆத்மா வந்து பிரியணும்னு நினைச்சிட்டா பிரிஞ்சுதான் ஆகும், கொடுத்துருவோம் நம்ம உடலை ரிட்டர்ன்னு சொல்றீங்க. சரி, நீங்க ஏன் இன்னும் ஜீவ சமாதி ஆகல? ஏன்னா ஜீவ சமாதி ஆனவங்களோட போட்டோ எல்லாம் நீங்க வச்சு கும்பிட்ட மாதிரியும் தெரியல, மத்தவங்களை கும்பிட சொன்ன மாதிரியும் தெரியல. ஆனா உங்களோட கால் போட்டோ வந்து ஃப்ரேம் போட்டு விக்கிறீங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாவாமே, எதுக்கு கும்பிட சொல்றீங்களா? இப்ப நீங்க தானே ஃபர்ஸ்ட் ஜீவ சமாதி ஆயிருக்கணும். கிட்டத்தட்ட நீங்க தான் யோகி, உங்களை மாதிரியே தான் ஒரு சிலையை வெடிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க வாயை திறந்து நான் தான் கடவுள்னு சொல்லலைன்னாலும் உங்களை அப்படிதான் உங்களோட பக்தர்கள் கிட்டத்தட்ட பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்புறம் கோவம் வந்துடும், நாங்களும் கடவுளை பாக்கலையே வர அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட்ஸ் போடுவாங்க. உங்களை காப்பாத்துறதுக்கு தான் வேற எதுக்கு? அப்போ நீங்க தானே ஃபர்ஸ்ட் ஜீவ சமாதி ஆயிருந்திருக்கணும், உங்களோட போட்டோ தானே நாங்கெல்லாம் வச்சு கும்பிடணும். நீங்க மட்டும் ஜாலியா பைக் ரைட் போறது, அப்படி யூகே வரைக்கும் சைக்கிள் ரைட் போறது, லைஃப நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுலயும் மண்டை பொளந்து ரத்தம் கசிஞ்சு அப்புறமும் நம்ம ஹாஸ்பிட்டல் போயிட்டு அது என்னன்னு பார்த்து நம்ம பழச்சுக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்புறம் இன்னொன்னு லாஸ்ட் பா, யாரும் ஓடி போயிடாதீங்க, ரொம்ப இம்பார்ட்டன்டான மேட்ரு. அதாவது இந்த இந்த ஆப்ரேஷன் பண்ணா வந்து கண்ணு மங்கி போகலாமா, இல்லாட்டினா வாய்ஸ் போயிடலாமா, இல்லாட்டினா நடக்க முடியாம போயிடும், இந்த மாதிரி சில பிரச்சனைகள் சொன்னாங்களாம். எல்லா புண்ணியத்திலயும் நான் வந்து நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா ஒரே ஒரு விஷயத்துக்கு மட்டும்தான் பயந்தேன் இந்த மூணு இதுல.
கண்ணு சரியில்லாம போயிடுச்சுன்னா, தெரியாம போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணேன்னு பயந்தேன். ஆனா அந்த சமயத்துல ஜெர்மன்ல இருந்து என்னோட ஒருத்தவங்க வந்திருந்தாங்க, பக்தை வந்திருந்தாங்க. அவங்களுக்கு வந்து பறவையில இருந்தே கண்ணு தெரியாது, அவங்க அவ்வளவு அழகா பாடுறாங்க, எல்லாமே அவங்களே செஞ்சுக்கிறாங்க. அதை பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிச்சு, கண்ணு போயிருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, இந்த இவங்க எல்லாம் பறவையிலே கண்ணு போயினவங்க வாழ்றாங்கல்ல அப்படின்னு நினைச்சாங்க. ஊர்வலகத்துக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது வருஷமா அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது கண்ணு இல்லாட்டினாலும் வாழ முடியும், கத்துக்கிட்டா விருப்பம் இருந்தா அப்படிங்கிறத புரியறதுக்கு இத்தனை ஏழு எழுபது வயசாயிருக்கு உங்களுக்கு. ஜெர்மன்ல இருந்து உங்க பக்தை வந்து உங்களுக்கு புரிய வைக்கணும் இல்ல? அப்ப இவ்வளோ நாள் நீங்க வந்து என்னதை போதிச்சுட்டு இருந்தீங்க? இப்படியாக்கா அப்படியாக்கா இவ்ளோ பெரிய இவ்ளோ அலிகேஷன்ஸ் இவர் மேல இருந்தாலும் இவர் ஜெயிலுக்கு போகணும்னா நம்மளுக்கு ஒண்ணும் ஆசை இல்லை. நம்மளுக்கு என்ன இவரு கூட வாய்க்கா வரப்பு தகராறா என்ன? நீங்க எல்லா இன்ஃபர்மேஷனும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னேன். பாய்.